ஹெலிகாப்டரில் இருந்து அதிரடியாக இறங்கிய ஈரான் கமாண்டோக்கள்! நடுக்கடலில் சிறைப்பிடிக்கப்பட்ட இஸ்ரேல் தொழிலதிபரின் கப்பல். இஸ்ரேலுக்கு சொந்தமான கப்பலை ஈரான் சிறைப்பிடித்துள்ளதாக அறிவித்துள்ளது. இக்கப்பல் கடைசியாக துபாயிலிருந்து ஹார்முஸ் ஜலசந்தியை நோக்கி பயணத்தை தொடங்கியது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அருகே இஸ்ரேல் கப்பலை சிறைப்பிடித்ததாக ஈரான் அறிவித்துள்ளது. அக்கப்பல் லண்டனை தளமாக கொண்டு செயல்படும் சோடியாக் மேரிடைம்க்கு சொந்தமான போர்த்துகீசிய கொடியுடன் பயணமாகிய எம்எஸ்சி ஏரிஸ் என்ற பெயருடைய கப்பலாகும். சோடியாக் மேரிடைம் நிறுவனம் ஆனது இஸ்ரேலிய கோடீஸ்வரரான இயல் ஆஃபருக்கு சொந்தமான நிறுவனமாகும். அசோசியேட்டட் பிரஸ் வெளியிட்டுள்ள வீடியோவில் சனிக்கிழமையன்று ஹெலிகாப்டர் மூலம் ஹார்முஸ் ஜலசந்திக்கு அருகே ராணுவ ஹெலிகாப்டரில் இருந்து இறங்கும் ஈரான் கமாண்டோக்கள் கப்பல் ஊழியர்களை சிறைப்பிடிப்பதை காண முடிந்தது. இந்திய மாலுமிகளும் இக்கப்பலில் சிக்கியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஹோர்முஸ் ஜலசந்தியில் செல்லும் இஸ்ரேலுக்கு சொந்தமான கப்பல்களை ஹவுதிகள் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் ஈரானின் இந்த நடவடிக்கை மத்திய கிழக்கில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. சிரியாவின் டமாஸ்கஸில் உள்ள ஈரான் தூதரகத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் மூத்த ஜெனரல்கள் உட்பட ஏழு பேர் உயிரிழந்தனர். இதற்கு பதிலடியாக முன்னூறு ஆயுதங்கள் மூலம் ஈரான் பதிலடி கொடுத்துள்ளது. இதற்கு முன்னதாக இந்த கப்பல் சிறைப்பிடிக்கப்பட்ட நிகழ்வு அரங்கேறியுள்ளது.